காஞ்சிபுரத்தில் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் காட்சி வெளியீட்டு நிகழ்ச்சி போலவே, ஒரு திரைப்பட நிகழ்ச்சி போலவே இது நடந்து முடிஞ்சிருக்கு. பெல்ட் ஸ்கிரிப்ட். திமுக அரசை எதிர்த்து பல்வேறு விஷயங்களை வந்து அவர் பேசுறாரு. அது மாதிரி 2026 எலெக்ஷன் தேர்தல் அறிக்கையினுடைய சாராம்சங்களை தன்னுடைய கட்சி சார்ந்த விஷயத்தை வந்து பேசுறாரு. இதுல பல்வேறு கேள்விகள் நமக்கு எழும்பி இருக்கு. அதனுடைய கேள்வியினுடைய அடிப்படையில் தான் இந்த காணொலியில நம்ம வந்து பேச போறோம். மறுபடியும் மறுபடியும் விஜய் அவர்கள் ஒரு திரைப்பட கதாநாயகன் போலவே தன்னுடைய கூட்டத்தில் தன்னுடைய ரசிகர்கள் இல்லைன்னா தொண்டர்களை பார்த்து அவர் பேசிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிறது நமக்கு வந்து தோணுது. இந்த பொதுக்கூட்டத்திலையும் நிறைய பஞ்சு டயலாக்குகள், பிளாஸ்ட்னு சொல்லி ஒரு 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 சினிமா கதாநாயக பிம்பத்தோடையே மக்கள்கிட்ட பேசுறது, மக்கள் அதற்காக வந்து கைதட்டுறது, ஒரு அறிவார்ந்த ரீதியாக இந்த ஒரு அரசியல் கனத்தோடு இந்த கூட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அவர் சொல்லக்கூடிய இதுலேருந்தே பார்த்தீங்கன்னு சொன்னால், கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிட்டோம். அதில் எந்த விதமான ஊசலாட்டமோ எந்த விதமான சிக்கலோ எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். ஆனால் திமுகவை எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்கள் கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்காததனுடைய பின்னணி என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தவெக கட்சி, அதிமுக சார்ந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா கடந்த 4 வருடமாகத்தான் திமுக இங்க ஆட்சியில் அமர்ந்துட்டு இருக்கு. அதற்கு முன்னால இங்க மாறி மாறி ஆட்சியில இருந்தது அதிமுகவும் திமுகவும் தான். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய பார்வையிலேயே பல்வேறு சிக்கல்களுக்கு, மக்கள் பிரச்சனைகளுக்கு இந்த 2 ஆட்சிகளுமே பொறுப்பு. ஆனா நீங்க என்ன பேசுறீங்க? இந்த பாலாறு ஆற்றை வந்து பாழாக்குனது திமுக. அதுல 4760 கோடி ரூபாய் அளவிற்கு மணலை கடத்தி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதற்கு முன்னால இருந்த ஆட்சியாளர்களுக்கும் அது பொருந்தும். இந்த விஷயங்களை நீங்க ஏன் வந்து பேசல, இல்லைன்னா நீங்க அதை பேச மறுக்கிறீங்கிற கேள்விகள் வந்து நமக்கு எழுது. இன்னுமே மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கு. நம்ம இங்கேருந்து கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டி, அதுலேருந்து மத்திய அரசாங்கம் நமக்கு வழங்கக்கூடிய பங்கீடு, இதெல்லாம் தராம இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் சொல்லப்போனா தமிழகத்தில் நடைபெறக்கூடிய பேரிழப்புகள், பேரிடர்கள், இந்த மழை வெள்ள பிரச்சனைகள், இதற்கெல்லாமே எந்த விதமான உதவியையும் நிதி உதவியையும் மத்திய அரசாங்கம் செய்யவில்லை. ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நம்மளை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்போ கல்வியில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? மும்மொழி கொள்கையை நம்மீது திணிக்கக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கு. நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால கல்விக்காக மத்திய அரசாங்கம் தரக்கூடிய நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கு. அது மாதிரி நீட்டு விஷயத்துல நீங்க திமுக அரசை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை வந்து நாங்கள் ரத்து பண்ணிடுவோம், முதல் கையெழுத்து இதற்கு தான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நீட்டை வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நீட்டுங்கிறது இந்தியாவுக்கே தேவை கிடையாது. இதுல அவர்கள் ஒரு நுட்பமான அரசியல் செய்யறாங்க. எவ்வளவு சிக்கலை வந்து இந்த நீட் தேர்வு உருவாக்கிட்டு இருக்கு, அதனால எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் மடிந்திருக்கிறாங்க, எவ்வளவு பணச்செலவை வந்து இது உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். இதற்கு எதிராக உங்களுடைய கட்சி சார்பில் என்னென்ன நடவடிக்கைகளை நீங்க எடுத்திருக்கீங்க? தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பின மசோதாக்கு இதுவரைக்கும் பதில்கள் இல்லை. அந்த மசோதாக்களை வந்து நிறுத்தி வைக்கிறதுல, இல்லைன்னா அதுல முடிவெடுக்கிறதுல கவர்னருக்கு உச்சநீதிமன்றம் வந்து தலையிட முடியுமா இந்த விஷயத்துல அப்படிங்கிறத கேட்டு 2 நாட்களுக்கு முன்னால தான் ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது முழுக்க முழுக்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. மாநில அரசு, மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கெல்லாம் எதிரானது. இப்ப இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதற்கு எதிராக நீங்க இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கீங்களா அப்படின்னா இல்லை. நீங்க மறந்தும் கூட மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கவில்லை, பிஜேபியை எதிர்க்கலை அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்கு. நீங்க வஃப் சட்டத்தை வந்து எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. இன்னைக்கு என்ஆர்சியை அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. எஸ்ஐஆர் மூலமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் வாக்காளர்களுடைய குடியுரிமையை பரிசோதிக்கக்கூடிய வேலையை அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய சிக்கலை நாடு முழுவதும் அது உருவாக்கி கொண்டிருக்கு. குடியுரிமையை சரி பண்ணக்கூடிய விஷயம், சரிபார்க்கக்கூடிய விஷயம் தேர்தல் ஆணையத்தினுடையது இல்லை. சட்டத்துக்கு புறம்பாக அதை செய்யக்கூடிய வேலையை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கு. அது மட்டுமல்ல, அசாம் மாநிலத்தில் இப்படி குடியுரிமை பறிக்கப்படக்கூடிய நபர்களை அடைத்து வைப்பதற்காக முகாம்கள் தயாராகி கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு அஸ்ஸாமில் அது நடக்குன்னா நாளைக்கு தமிழகத்தில் அது நடக்கும். இந்த SIR நடைமுறை முடிந்த பிறகு அது தெரிய வரும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளால நாடு சிக்கி கொண்டிருக்கும் போது இதற்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதை நீங்க எதிர்க்கிறீர்களா இல்லைன்னா ஆதரிக்கிறீங்களா? உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? ஆனா SIR எதிர்த்து நீங்க மாவட்டம் தோறும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினீங்க. அதுல கூட மத்திய அரசாங்கத்தை நீங்க எதிர்க்கல, தேர்தல் ஆணையத்தை நீங்க எதிர்க்கல. யாரோ யாரோ வாக்குகளை திருடுவது யாரோ. அப்போ நீங்க மறந்தும் கூட உங்களுடைய எஜமானர்களை எதிர்க்கக்கூடாது. அதுதான் உங்களுடைய நோக்கமாக, உங்களுடைய எண்ணமாக இருக்கு. இந்த பேரளவுக்கு மட்டும் எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டா போதுமா? அவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்னால நாடே சின்ன பின்னமாயிட்டு இருக்கு, சீரழிஞ்சிட்டு இருக்கு, ஏகப்பட்ட சிக்கல்கள் உருவாயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டினுடைய மக்கள் சொத்துக்களை அதானிக்கும் அம்பானிக்கும் விற்று கொண்டிருக்கிறார்கள், தூக்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் பீகார்ல 1 ஏக்கர் நிலம் 1 ரூபாய் வாடகைக்கு மத்திய அரசாங்கம் அதானி நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கு. இப்படி கொள்ளையோ கொள்ளை நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி எதையுமே பேசாம, இதை பற்றி எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் நீங்க திமுகவை மட்டும் திட்டமிட்டு சாடுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. திமுக தவறு செய்து பிழை செய்து மக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுது. ஆனா இன்னைக்கும் தமிழகம்தான் இந்தியாவில் நம்பர் 1 மாநிலமாக இருக்கு. திமுக செய்யக்கூடிய இந்த மக்கள் விரோத விஷயங்களை எதிர்த்து பேச வேண்டியதுதான். ஆனால் அதே நேரத்தில் பூதாகாரமாக பெரும் பூதமாக இருந்து கொண்டு நம்மளையெல்லாம் அழிக்கக்கூடிய அளவில் திட்டங்களை கொண்டு வரக்கூடிய பாஜகவை, இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய கொள்கை எதிரியை எதிர்த்து நீங்கள் என்ன பேசுனீங்க? இதுல இன்னொரு நகைச்சுவை, நீங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கை அதனுடைய சாராம்சம் என்னென்ன அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கீங்க. இந்த சாராம்சத்துல ஒவ்வொரு குடிமகனுக்கும் சொந்த வீடு, நல்ல விஷயம். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வீட்லையும் பைக்கு கொடுக்கறது, இது என்ன லட்சியம்னு தெரியல. ஏற்கனவே உங்களுடைய கட்சி தான் தமிழக அரசு, திமுக அரசு, இங்க திமுக அரசு மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறத எதிர்த்து போராட்டங்களை நடத்துனீங்க. மகளிருக்காக மாதந்தோறும் 1000 ரூபா கொடுக்கிறத நீங்க எதிர்த்தீங்க.
ஆனால் பீகாரில் உங்களுடைய கொள்கை எதிரிகள் 10,000 ரூபா கொடுத்து தான் எலெக்ஷனில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இலவச பைக்கு கொண்டு வரீங்க. இது எந்த வகையில் மக்கள் பிரச்சனைகளோடு பொருந்தி போகக்கூடிய மக்கள் வளர்ச்சி பணி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கார் கொடுக்கறது தான் நோக்கம், அதற்கான பொருளாதாரத்தை ஒசத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது மக்கள் பிரச்சனைகள் பற்றி, மக்களுடைய சிக்கல்கள் பற்றி, இங்கே அரசியல்ல என்ன நடக்கு அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிறது தான் இது வந்து சொல்லுது. இன்னும் அரசு மருத்துவமனைகளில் மக்கள் வந்து பயம் இல்லாமல் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இந்தியாவிலேயே அரசு மருத்துவமனைகளுடைய கட்டமைப்பு, சுகாதார கட்டமைப்பில் நம்பர் 1ஆக இருப்பது தமிழகம். தமிழகம்தான் மருத்துவமனை இந்த சிஸ்டத்திலேயே சிறப்பான இதாக இருக்கு. இந்த கொரோனா காலகட்டத்தில் குறைவான இறப்பு விகிதம் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து நம்முடைய மாநிலம். நிறைய இறப்புகளை வந்து தடுத்து நிப்பாட்டி இருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம இங்கே வேலை செஞ்சிட்ருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய தொடர்ந்து ஆளக்கூடிய அரசுகள் அதை வந்து செஞ்சிருக்கு. ஆனால் ஏதோ மக்களுக்கு அந்நியமாக இங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் இருக்கிறது மாதிரி உங்களுடைய தேர்தல் அறிக்கையினுடைய சாராம்சம் வந்து இருக்கு. அது மாதிரி பாலியல் தொல்லை பெண்களுக்கு வந்து இங்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் பேசுகிறீங்க. பேச வேண்டியதான், இல்லைன்னு இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த கொடூரம், கோவை மாநகரத்தில் நடந்த அந்த பிரச்சனை, இதெல்லாம் பற்றி பேசுகிறீங்க. ஆனால் பொள்ளாச்சியில் அந்த பாலியல் துன்புறுத்தல் நடந்ததே, பாலியல் கொடுமை, அண்ணா அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லி பெண்கள் கதறினாங்களே, இதெல்லாம் ஏன் உங்களுடைய நினைவில் இல்லாமல் போகுது? இதை பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டு இந்த அதிமுகவை உருவாக்கி மக்களுடைய மனங்களில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களுடைய இடத்தை பிடிக்கிறதுக்கான முயற்சி வந்து செய்கிறீங்க. அதனால தான் மறந்தும் கூட அதிமுகவை நீங்கள் எதிர்க்கலை. அந்த இடத்தை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி, நான் தான் நவீன எம்ஜிஆர் அப்படின்னு வந்து உங்களை நிலைநிறுத்துறதுக்கான ஒரு ரகசிய அஜெண்டா இதில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம எண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆக உங்களுடைய கொள்கை எதிரியை நீங்கள் எதிர்க்க மாட்டீங்க. இங்கே இதற்கு முன்னால் ஆட்சியில் இருந்த அதிமுகவை எதிர்க்க மாட்டீங்க. ஆனால் திமுகவை மட்டும் நான் எதிர்ப்பேன்.
அது எந்த மாதிரியான எதிர்ப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. சரி, நீங்கள் சரியான அரசியல் செய்யணும், சரியான விதத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை அணுகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பார்வை. இதில் வேற எதுவும் இல்லை. நீங்கள் சொல்வது மாதிரியே வாய்க்கா வரப்பு சண்டை எல்லாம் நமக்குள்ளால இல்லை. ஆக அரசியலை, மக்கள் அரசியலை தெளிவாக செய்யுங்க. இன்னும் இந்த சினிமா ஸ்டண்ட் அடிக்கக்கூடிய வேலையெல்லாம் விடுங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இதில் சொல்ல தோன்றக்கூடிய விஷயமாக இருக்குது. விஜய் அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது, அடுத்தடுத்த கட்டம் எப்படி அமையும், இவர் இந்த சினிமா பிம்பத்திலிருந்து வெளியே வாராரா, இல்லைன்னா இந்த பஞ்சு டயலாக்ல பேசுறதுலேயே தன்னுடைய அரசியலை நடத்தி போகக்கூடிய ஒரு சூழலை இங்கே தமிழகத்தில் உருவாக்குவாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.